வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
ஆமா,
என்னுடைய கபாலத்தின் வழியாக பிறந்ததால் இன்று முதல் உனக்கு கபாலசூரன் என்று பெயரிடுகிறேன்.
கபாலசூரனுக்கு, கபாலசூரனுக்கு, கபாலசூரனுக்கு.
இந்த
ஏய்
அவ்வளோதான் பேசுறக்கா?
மகனே கபாலசூரா, அந்த மும்மூர்த்தி தேவர்களை அடித்து
தாயே,
முடிச்சுட்டு போகலாம்.
சித்திரவதை செய்த அடிக்கிற ஒவ்வொரு அடியிலும் அவங்க அப்பா அம்மா குடிச்ச பாலை அத்தனை கக்கிட வேண்டும்.
இதே இந்த முண்டி இன்னும்
அப்படி
அதுவும் இந்த சிவபெருமான் இருக்கிறானே, அவனை ஒருபோதும் விடாதே.
கொஞ்சம் 9 வச்சிருக்க அப்படி இல்லை, அப்படியே இருந்தால் சூப்பராக இருக்கும்.
தாயே,
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இப்பொழுது
கொம்பு வச்சிருக்கணும்.
இப்பொழுது அந்த தேவலோகம் நான் புறப்படுறேன் தாயே.
மற்ற பொருள்லாம் நல்லா இருக்கு, அது மட்டும் கட்
சென்று வா.
ஐயா சாமி, சாமி எனக்கு ஒரே ஒரு ஆசை சாமி.
பண்ண சூப்பராக இருக்கும்.
என்னடா
தன்னை தேடி
சிவபெருமானுக்கு ஒரு அசுரம் பாரு.
அந்த வேகமாக வழி நடந்தான் கபாலசூரன்.
சோறுனை கொல்றதாரு.
கருமாரி தான், கருமாரி தான் கொல்லுவான். நாங்கள் வந்து என்னங்கிறோம், தேவாதி தேவர்களாக சேர்ந்து கருமாரிக்கிட்டா என்னதான் இருந்தாலுமா அவன் அசுரன், என்னதான் இருந்தாலும் அசுரன், நாங்கள் தேவர்.
அந்த கைலகிரி தன்னை தேடி
நீ இன்னைக்கு இருந்தாலும் விடுவிக்க மாட்டான். கருமாரிக்கிட்ட நாங்கள் வந்து கேட்கும்போது விடுவிக்க மாட்டாங்க. அப்போனா நான் படைச்ச தாய் நாங்களும் தாய் பேச்சு கேட்க விடுவிக்க மாட்டேங்கிற தேவர்களை, அப்போனா நீயே நானா பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அவ்வளோதான்.
ஏ அரவணை தம்பி, இன்னைக்கு அவன் பறக்கிறான் பாரு சிரமெல்லாம். அந்த கரட்டுல கம்ப அந்த பாரு, அந்த உருண்டையாக்குது உருண்டை, அதுல போய் சொருவி இன்னைக்கு அவனை
அது மதம் செஞ்சால் முடிஞ்சுச்சு.
இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? இன்னும் அரை மணி நேரம்,
நான் அப்படிதான் அவர் வந்து 1 மணி நேரம் ஆயிரும்.
வாடா இன்னைக்கு நீ எங்கடா அது எப்படியா போற போறான்பா.
அரை மணி நேரம் ஆகுமா?
100 1000.
அவரே.
கருவண்டு மாதிரி கருவண்டு மாதிரி இப்ப எப்படி நசுக்கிறன்னு மட்டும் பாடுறா.
ஒரு நாள் நச்சுக்காங்கன்னு 3 நாளைக்கு வழியாக்கணும். நீ அதை கொடு.
ஏய், அந்த அந்த பாம்பாட்டி பாங்கிட்ட போய் கபாலசூரன் வந்திருக்கிறான் என்று கூறடா.
நானும் அடிக்கணும். சாமி சாமி,
தந்தை கேவலா
முனியெல்லாம் இல்லை கிணியெல்லாம் நான் வாங்கட்டுமாப்பா? ராஜாமி, கபாலசூரன் வந்திருக்கிறார், என்ன பண்ணலாம்?
கபாலத்துல சோறு போடு அப்புட்டு குப்பு குப்புன்னு.
சாமி என்ன சொல்ற மாதிரி சாமி, கபாலத்துல சோறு போடுறதா 108 வச்சு அமுச்சு விடு அப்படின்ற.
என்னடா கூறினான்?
அப்படி
அப்படியா? ஏய்,
நான் போனா வரமாட்டான். நீ போய் கையில பிடிச்சு அந்த அந்த தொண்டையில லபக்குன்னு பிடிச்சிக்க, அப்படி லபக்குன்னு பிடிச்சி அந்த ஈரலு குண்டிக்காய் அந்த ஒழுக்கு எல்லாத்தையும் லப்பு சப்பா லப்பு சப்பா லப்பு சப்பா லப்பு சப்பா அப்படின்னு சாப்பிடு.
ஏய், ஏய், அவங்கிட்ட இந்த இத்தனூண்டு குருவி தொண்டை மாதிரி இருக்குது, அப்படியே பீச்சி அஞ்சு போறான்டா.
போய் ஆ ஆ ஆ ஓ, கையில பிச்சை வச்சு போறியா? அடுத்தது
அவனை ஏய், அவனை சிறைபிடிக்க வந்திருக்கிறேன் என்று கூறடா.
அங்க வர ஆதளிக்குது, அவசரமா போலாம்னு. வா.
அவனை சிறைபிடிக்க வந்திருக்கிறேன் என்று கூறடா.
பட்டுன்னு முடிச்சா பரவாயில்ல.
ஏ தம்பி, உன்னை கர கர கர
ஓய்
ஏய்
கர கரன்னு காலை பிடிச்சி கர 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 கரன்னு சுத்தி அடிச்சு லபக்குன்னு வந்து எங்க ஆயா கோயில மாட்டலாம்.
ஏய் நந்தி காவலா வீடு நல்லா கிட்ட நந்தி காவலா
நான் பேசிக்கிட்டேன். ஆ உனக்கு நந்தியா இருக்க மாட்டேன் நானு. நீ எனக்கு எதிரியாக்குற, உன்னை கொல்ல போற. நீங்க வா வா வா, போ போ போ, நீ போ.
வா கரவா.
ஆ நீ போய் பாரு.
வரவில்லையா அவன்?
வரவில்லைங்க, நீ போய் பாருங்க.
யாரா நீ?
அடே பாம்பாட்டி பையனை.
பாம்பாட்டி பையில?
அற பொறுமையா பாம்பாட்டி பையனா
அப்படியா?
ஏய்,
இந்த கைலகிரிய பொற்பிடமாக ஆண்டு வரக்கூடிய 2011 நேத்திரம் படைத்த உலகமெல்லாம் 84 ஜீவ பேதங்களுக்கும் படியளக்கக்கூடிய பரமசிவன்
பரமசிவனா?
என்னிடத்தில் வந்து பாம்பாட்டி பயலை என்று எக்கச்சக்கமாக பேசுகிறாய்.
எல்லாத்துக்கும் சரி சமமாக
என்ன வேண்டும்?
ஏய், உன்னை சிறைபிடிக்கவே நான் வந்திருக்கிறேன்.
போர் சிரிக்காத, பல்லு சிலிக்கும்.
ஏ எங்க பொண்ண மாதிரி இறங்குங்க.
அந்த பையனுக்கு பொட்டிச்சால் பையனுக்கு
வாடா பயலே, நீ எனக்கு ஈடா படுத்தா.
அவனுக்கு எங்க தம்பி
அவன் உங்க தம்பியா?
கூட பிறந்த தம்பி.
உங்க தம்பியா? உங்க தம்பியா?
அப்படியா? அப்படியே அப்படி உடச்சி அழிச்சு போடுவேன்.
அது அப்புறம்
அப்படியா?
நாகராஜ் போட்டவன்
ஆ மாமத்து பையன்.
மழுகால மழுகால,
ஏய்,
ஏ மழுகால
அப்படியா? ஏய்
மழுக்கு மழுக்கு கத்தி இல்ல.
மழுகால.
ஏய், நான் பாதத்தை பணிய மாட்டேன்.
போடு போடு, அவெல்லாம் கூப்பிட
அப்படியா? ஏய் ஏய், இறக்கடா அவனை.
அதில் காரம் அதிகம்.
ஆ
வெட்டி சூசி என்று நினைக்காதே,
ஆ
வெட்டிக்குள் அடக்கம் செய்ய நினைக்காதே.
ஏய்,
நீ பிறத்ததோர் மலையா கூட இருக்கலாம்.
சம்பளத்தை வீட்டுக்கு செலவுக்கு எடுத்துக்கீங்களா?
ஆ குத்துறாங்கல்ல.
நீ பிறத்த மலையா கூட இருக்கலாம்.
நேற்று வந்து
மலையை கொடையிற சித்து ஊழிடா நானு.
எவ்வளோ நேற்று குத்து காசு எவ்வளோ?
அப்படியா?
குத்து காசு வந்து 850 ரூபா வந்துச்சு.
தாங்களுக்கு குடுறான் அவனுக்கு.
புரிஞ்சாங்க.
உனக்கு
ஏன்டா ஏய் ஏய், வெளியே வந்தது என்ன சொன்ன?
எப்படிங்க பாட்டு? எப்படி பாட்டு? பாட்டு எப்படி?
குட்டு காசு எப்படி 800 வந்துருச்சு.
ஹரினா போட்டு கொடுத்தது எங்க நல்லூருக்காரனா சொன்ன நீ.
சந்திரவரம்னா போட்டாங்க.
பாட்டு.
ஏய், தானாக முளைத்து தானாக நாங்கள் உயர்ந்தவர்கள்.
கண்ணு நோண்டி போடுறாங்களா, ஏம்பி
ஏய்,
எங்களிடம் நீங்க போட்டி போடாதீங்க.
நீங்கள் கையில் வந்துட்டு அந்த காசு உங்களுக்கு
எவர் குடியும் நாங்கள் கெடுக்கவில்லை.
நேத்தி செட்டு போடு.
என் கையில் வர்றது எனக்கு, அவங்க கையில் வர்றது
ஏய், எவர் குடியும் நாங்கள் கெடுக்கவில்லை.
யார்? இப்போ அவர்
நேத்து
தானாக உயர்ந்தவர்கள்.
மடிவேந்தில் அவரு அந்த காசு
ஏய்
எங்க கிட்ட நீ
அருணாச்சலம் மடிவேந்திரனார்ல.
வாடா, எங்க கிட்ட நீ போட்டி வாடா.
அப்படியா? ஒவ்வொரு சீட்டில் பொதுவாக போடுறாங்க.
ஒவ்வொரு சீட்டில் அப்படி,
ஏய், எங்க கிட்ட போட்டி போடுறியா நீ?
டேய் விடுறா டேய்.
பரவாயில்லையே, அப்படிதான் பரவாயில்ல.
ஏய் எந்திரி.
எவ்வளோ வந்தாலும் அவங்க கேட்பாங்க.
ஏடா,
அதாமடா
அதான் பரவாயில்ல.
நீ தான் முத கடவுளா?
நீதான் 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 நீதான்
வையவனுக்கு வையவன் உலகத்துல ஒன்றுன்னு தெரிஞ்சுக்காங்கடா நீங்க.
நீதான் நீதான்
ஏய், எந்தரா
என்னடா
டேய் நீதான்
எந்தரா,
பேசிக்கிட்டு இருக்கிற?
இன்னைக்கு அருணாச்சலத்துக்கு ஓரளவுக்கு வந்துடும்.
டேய் நீதான்.
வல்லவனுக்கு வல்லவன்.
பையன்
அவருக்கு 500 மேலே
ஏ
கொச்சல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
வந்திருக்கும் அருணாச்சலத்துக்கு.
ஆமா, எந்தரா எந்தரா.
நீதான் நீதான்.
ஏய் இதை கேளு, இதை கேளு, இதை கேளு.
ஏய், சரி.
பானி
ஏய் இதை கேளு, கொள்ளக்கார என்ன சொல்ற அப்படி?
ஏய், வரக்குள்ள என்ன பாட்டு பாடிக்கிட்டு வந்த?
என்ன
பாடு.
ஒரு எழுத்துல உயர்ந்து நின்றவனா ஆறா கடவுளே, ஆறா கடவுளே.
நீதான் நீதான்.
ஏய், அண்டமும் நானே, அண்டமும் நானே, அகிலமும் நானே,
4 எலும்பு 2 கிலோ சதையை வச்சுக்கிட்டு
ஆகட்டும்.
மரம் செடி கொடி இவ்வுலகில் நானே முதல் கடவுள்.
ஆ ஆ இருந்துகிட்டு போ, இருந்துகிட்டு போ.
ஆட்டமா உட்காந்துக்கிறான்.
ஏய்,
ஆறு வேணான்றாங்க.
எவ்வளோ நேரத்தில் நான் பாரு காலம் பண்ணிடுறேன்.
நான் வந்த காரணம் என்
ஆ
போடா தூக்கி.
தாய் ஏற்காடு.
ஆ ஆ
போனோன்னே காலம் நினைச்சிக்கிறேன் ஒரே வார்த்தை.
ஒவ்வொரு அவதாரத்திலும்
ஆ
ஆமாம், டப்புன்னு முடிச்சுக்கோங்க.
அவர்களை வணங்குவீர்கள்.
ஆ ஆ
இந்த டைம் நீங்க வணங்குனீங்களா?
டைம் ஆகுது
ஓ, இந்த டைம் கொஞ்சம் நாங்கள் உழுசு விட்டுட்டோம்.
ஏந்தர்றா ஏந்தர்றா.
நீங்கள் எந்த ஊர்?
ஏய்,
நைட்டு
காலை வச்சு
நில்றா
இன்னைக்கு ரெஸ்ட்டு.
போய் காடு காலை போடு.
நில்றா.
நேற்று கறி கறி அப்படி
என்றா காணி போட.
பானிடா.
ஏய், அதனால உன்னை கட்டி இழுத்துக்கிட்டு என் தாயிடம் நான் செல்ல வேண்டும்.
மாட்டுக்கு சொல்கிறீங்களா? நேற்று ஒரு கிலோ எடுத்து வந்து துப்புனா சாப்பிட்டு.
சரி, அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
நேற்று ஒரு தூக்கம் போட்டேன்னா
ஏய், வாங்க ஒரு மலக்காலு.
ஒரு வாங்கிடா.
ஏய் வேணாடா.
ஏய் சரி விடுங்க
ஏய்
ஏய், இவனை கழிச்சிடலாடா.
விடுங்க. சரி
போங்கடா.
அவன் அடிச்சு விட்டான்.
ஏய் போடா.
அப்படி உங்களால் வர முடியல, நாங்கள் வீடியோ எடுத்து நம்பருக்கு அனுப்பிடுவோம்.
ஏய், அடுத்தது எங்க செல்ல வேண்டும்?
அடுத்தது சத்தியலோகத்துக்கு ஆண்டு வரக்கூடிய அந்த குருமா.
சத்தியலோகம். அந்த குருமா,
வந்து கிணத்துக்கு தூக்கி போடுறது, இந்த காட்டில் பாம்பு கடிக்கிறது, அதெல்லாம் தெரியும்.
அவனை அந்த குருமாவை அப்படி மூக்கு பாதியா, பல்லு தனியா, அந்த காலு தனியா, கை தனியா.
ஏய், என்ன?
அதுல ஐயோ நான்
மூக்கு தனியா பல்லு தனியா அந்த ஆளுக்கு தானே ஆகுது.
உன் பேச்சு கட்டினா நான் செத்து போயிருவேன்.
பாய் எடுத்து வச்சுக்கிறீங்களா?
அதனால இன்னைக்கு அவனை கரகரகரன்னு சுத்தி அடி. அவனும் எனக்கு எதிர்தான்.
அந்த சத்தியலோகம் தன்னை தேடி
என்னடா மந்திரி நீ பொறுத்த மந்திரி மகாராஜாடா மந்திரி தாயால என்ன அதே தானே சொல்லிக்கிறேன்.
அந்த வேகமாக வழி நடந்தான் கபாலசூரன்.
அப்படியே இந்த கூட்டத்தெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடி, அப்படியே ரவுண்ட் அடி. இந்த பக்கம் வா, முக்கியமா அந்த நடுமத்தில் இருக்கிற கூட்டத்தை பிடி. இந்த அந்தாண்ட அப்படியே வா.
அந்த சத்தியலோகம் தன்னை தேடி வேகமாக.
அதை பிடி அப்படியே.
ஐயா நல்லா இருக்கிறீங்களா?
மந்திரி, நான் நன்றாக இருக்கிறேன், நீ நன்றாக இருக்கிறாயா?
ஆமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
திருமணமாகி விட்டதா?
கல்யாணம் ஆகி வேலை விட்டு.
ஏண்டா ஒரு மந்திரிக்கு திருமணமாகியுள்ளது?
ஆ ஆ
நான் ஒரு அரசன், நான் ஒரு கடவுள். எதிலும் கோராமலே திருமணம் செய்து கொண்டாய்.
ஏன் சாமி உங்களெல்லாம் கூப்பிட்டா திருட்டு ஓடுவா அது இப்படி போடுறீங்க சாமி.
அப்புறம் ஏன் உன்னை உதைக்கவே கூடாது?
சரி, யாருன்னா தெரியலங்க, ஒரு காட்டெருமை.
ஆமாம், நாம் அரண்மனையில் இருக்கும் பொழுது வெளியில் வாயிலில் என்னமோ சத்தம் கேட்கிறது.
ஆ உரு உரு உருன்னு பண்ணி உரும்புற அப்படி உருமிக்கிட்டு
அதே போலதான் சத்தம் கேட்கிறது.
அடே பிரம்மா
உடனடியாக சென்று பார்.
அவன் போடா.
யார் அவன்? போய் கேட்டு வா, போய் கேட்டு வா யார் அவன் என்று.
சாமி நான் ஊம்பறேங்க.
ஓமரியா உக்காரா, டே உக்காரா, டே உக்காரா, உக்காரா, டே உக்காரா.
உங்க ஏய் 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 உங்க பக்கம் அந்த வேலைக்கு எப்ப கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி ஏ சாமி, அதாவது ஒரு சூற முட்டார் வந்துக்கிறாங்க அப்படின்னு.
ஏ தள்ளி பேசுறா, பரலாக காமிச்சு அடிக்குது. டேய் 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 டேய்.
பாத்தியா, நான் உன்னை எவ்வளவு கொண்டு வந்து கபாலி சூரன் வந்துட்டான் அப்படின்னு அவன் யாரா இருந்தாலும் உக்கா போட்டு அப்படின்னா
அப்படியா சொன்னா? ஏய், இப்பொழுது அவனை அடிக்கிற அடியில அப்படியே தீ மூத்திரமெல்லாம் இங்கே விட்டுருந்தோம்.
இந்த மலை மேலேயே விட்டுறணும்.
ஆமா.
போயிட்டு வா.
டேய் அடே பிரம்மா.
அடே அசுரா, நீ யார்? உன் பெயர் என்ன?
ஏய், என் பெயரோ கபாலசூரன்.
கபாலசூரனா?
ஆமா.
கபாலசூரனாக இருந்தாலும் இந்த சத்தியலோகத்திற்கு நான் முகம் பணத்த பிரம்மனை தேடி வந்த காரணம் என்ன?
அப்படியா? ஏய், என் தாய் வேற்காடு கருமாரி, அவள் ஒவ்வொரு அவதாரத்திலும் அவளை வணங்குவீர்கள். ஆகையால் இந்த முறை அவரை நீங்க கண்டுக்கவே இல்லை.
ஓ,
தான் தான் முதல் கடவுள் என்று ஆங்காரம் பிடித்து விட்டீர்கள்.
நாங்களே மும்மூர்த்தி தேவர்கள். சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள். உன் தாயார் கருமாரி, அவளை நாங்கள் ஏன் பாதம் பணிய வேண்டும்?
என் தாய் இவ்வுலகில் முதல் கடவுள்.
உன் தாய் முதல் கடவுள் அல்ல, மும்மூர்த்தி தேவர்களே முதல் கடவுள்.
அப்படியா?
அப்படிதான்.
முதல் கடவுள் என் தாய் இல்லையா?
உன் தாய் அல்ல, நாங்கள் தான் முதல் கடவுள்.
நீங்க தான் முதல் கடவுளா? நீங்க தான் சாமியா?
நாங்கள் தான் கடவுள், சாமி, தெய்வம் அனைத்துமே.
சாமி ஏதடா எனக்கு தெய்வம் ஏதடா? சாமி ஏதடா எனக்கு தெய்வம் ஏதடா? சாமி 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 என்று எந்த பாதம் வணங்கடா?
சிரிப்பை பாருங்கள்.
தெய்வம் ஏதடா எனக்கு கடவுள் ஏதடா?
ஏய் கொண்டு வா, யாரா பாரு.
சாமி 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 என்று எந்த பாதம் வணங்கடா? ஏய், என் பாதத்தை வணங்க மாட்டேன், முடியாது முடியாது.
முடியாதடா, முடியாது.
ஆ
பாதம் பணிகிறேன்.
ஏந்தர்றா ஏந்தர்றா.
அடே அசுரமண்ணா, மும்மூர்த்தி தேவர்களாகிய அனைவரும், நான் மும்மூர்த்தி தேவர்களில் நானும் ஒரு தேவன்.
ஆறா மொத கடவுள். ஆ ஆ
இருந்தாலும் உன் அடி உதை தாங்க முடியாது.
ஆ
இருந்தாலும் பாதம் பணிகிறேன், சரணம்.
அப்படியா? ஏந்தர்றா ஏந்தர்றா.
உன் பாதம் பணிந்து கொண்ட இதற்கு மேல் அடிக்க கூடாது, அது நியாயம் அல்ல.
அப்படியா?
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை டனன.
ஏய் தூக்கடா அவனை.
உனக்கு இன்னைக்கு வைக்கிறான்டா ஆப்பு தானே சூதுரு. ஏய்
எந்தரா எங்கடா உக்கார்ற?
ஒன்னாச்சும் வாங்காத போகக்கூடாது.
ஏய் நீ தான் குருமாவா?
புடிச்சு போடு.
நான் தான் நான்முகம் படைத்த பிரம்மதேவன்.
நீ தான் மொத கடவுளா?
நானே முதல் தெய்வம்.
என் தாய் பாதத்தை ஏமாத்தி மனைவிங்களா மாட்டீங்களா?
உக்காந்துங்க.
இப்பொழுது என்னை கல் சிறையில் அடைக்கிறாயா? அடைந்து கொள்கிறேன்.
அப்படியா?
சரி.
ஏய் மந்திரி,
ஏய், இன்னொரு ஆளு.
இழுத்து வாடா அவனை.
மழுக்கால காலு மேல கீழ மேல அடிச்சு விடாதீங்க, பாவம் வளர்ற பையன்.
அடே அசுரமண்ணா, எங்களை மும்மூர்த்தி தேவர்களை அடித்து சித்திரவதை செய்யலாம். இருந்தாலும் தேவலோகத்தையே பொற்பிடமாக ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னனை உன்னால் சிறைபிடிக்க முடியுமா?
ஆமா, அப்படியே திருப்பூர்.
அப்படியா?
முடிந்தால் அவரை சிறைபிடி பார்க்கலாம்.
அவனை இப்ப அடிக்கிற அடியில.
வாடா வாடா வாடா.
ஏய்
ஏய், யாரடா நீ?
யாரா நீ?
யாரடா நீ?
ஏய் நான் தான் கபாலசூரன்.
ஆறா நீ தப்பிட்டு வாயேன்.
கபாலசூரனா?
ஆமா.